Hi, Hari Om. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை ஒன்று மகாபாரதத்திலிருந்து பார்க்க போகிறோம். மகாபாரதம் யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் யார் யாருக்கு சப்போர்ட்டு, அதாவது கௌரவர்கள் ஒரு பக்கம், பாண்டவர்கள் ஒரு பக்கம், யார் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்போது, உடுப்பி, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடுப்பி அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த உடுப்பி ராஜா சொன்னார், நான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே நான் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. இதுக்கு மாறா யார் யார் யுத்தம் முடிச்சுட்டு சாப்பிட வராங்களோ அவங்களுக்கு நான் சாப்பாடு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. யுத்தம் முடிச்சிட்டுனா என்ன, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு. அப்போ டெய்லி இந்த மாதிரி எத்தனை பேருக்கு சமைக்கணுன்ற ஒரு கணக்கு வரணும் இல்லையா? அந்த கணக்கு எப்படி இவர் பண்ணுறாருன்றது யாருக்குமே தெரியல. ரொம்ப நாள் இப்படியே ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் போகுது. அப்போ வந்து யுதிஷ்டிரன் வந்து கேட்குறான், ஏன் ராஜா இத்தனை பேர் தான் இன்னைக்கு சாப்பிட வரப்போகிறாங்க அப்படின்றத நீங்கள் எப்படி துல்லியமாக கணிச்சு சம சமைக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் இறந்து போகிறாங்க யுத்தத்தில், எத்தனை பேர் இறந்து போவாங்க, எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்க, அதில் எத்தனை பேர் சாப்பிட வருவாங்க, எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் கரெக்டாக வர்றவங்களை கெஸ் பண்ணி சமைக்கிறீங்களே, எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடுப்பி ராஜா சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, கிருஷ்ணா சாப்பிட வருவார் இல்லையா, கிருஷ்ண பரமாத்மா சாப்பிட வரும்போது அவருக்கு பாயசத்தில் நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி டெய்லி வைப்பேன். அதில் அவர் எத்தனை முந்திரி சாப்பிட்றாரோ அத்தனை பேரும் இறந்து போக போகிறாங்க அப்படின்ற ஒரு கணக்கை நானே கெஸ் பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து நாலு முந்திரி சாப்பிட்டாருன்னா நாலு நாலாயிரமோ நானூறோ நாலு லட்சமோ எத்தனையோ பேர் இறந்து போக போகிறாங்க அப்படின்றது அவர் வந்து ஒரு மனக்கணக்காக நான் வச்சு சமைக்கிறேன், அது கரெக்டாக எனக்கு கை கொடுக்குது. ஸோ அதனால் நான் வந்து துல்லியமாக என்னால் கணிச்சு சமைக்க முடியுது அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே திருதராஷ்டிரனுக்கு, நம்ம கிருஷ்ணன் கூடயே இருக்கிறோம், நம்ம கூட அவரை இந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனிக்கலை, ஆனால் இந்த ராஜா வந்து இந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனித்து பண்ணுறாருன்னா உண்மையிலே வந்து நம்மளை விட அவர் மிகப்பெரிய ஒரு பக்திமானாக இருக்கிறாரு அப்படின்றத அவர் நினச்சிக்கிறார். இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், லைஃப்பில் நம்ம சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நமக்கு அது தேவைப்படலாம், சில நேரங்களில் தேவைப்படாமலும் போகலாம். ஆனால் நமக்கு அந்த கவனிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, கான்சன்ட்ரேஷன் வந்து கரெக்டாக நம்ம பண்ணணும். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் கவனம் அப்படின்றது கரெக்டாக இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை நல்லா துல்லியமாக கவனித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படின்றது தான் இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு motivation. Thank you so much. Hari Om.